அனைவருக்கும் வணக்கங்க. இது ஒரு முக்கியமான ஒரு தகவலுங்க. இது கண்டிப்பாக அந்த சேல்ஸில், மார்க்கெட்டிங்கில், பிஸ்னஸில் இருக்கவங்களுக்கு இது நிச்சயமாக பொருந்தும். இப்போ நிறைய நேரத்தில் நம்ம ஒரு பொருள் எடுத்துகிட்டு போகிறோம், அவங்க வாங்கலை, என்னடா அங்கெல்லாம் விற்கிது நம்மளது வாங்க மாட்றாங்க அப்படின்னு நினைக்கிறோம் இல்லைங்களா? உதாரணத்துக்கு என் லைஃப்பில் நடந்த ரியல் இன்சிடெண்ட்டுங்க. நான் ஃபேஸ்புக்கில் அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு ஆட் வந்ததுங்க. ஸோ அந்த ஆடை பார்த்த உடனே ரொம்ப நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கே, இந்த மொபைல் ஆப்பிளுடைய 13 Pro உடைய மாடல், அந்த டிசைனுங்க, கவர் ரொம்ப சூப்பராக இருந்தது. ஆஃபர் வந்து 2500 ரூபா போட்டு அதோடைய டிஸ்கவுண்ட் வந்து 999 போட்டிருந்தது. சரி பரவாயில்ல, ஆஃபர் இப்போ போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணிட்டேன்னா, இம்மீடியட்டாக யோசிக்காமல் நான் புக் பண்ணிட்டேங்க. புக் பண்ணிட்டேன், பேமெண்ட்டும் போயிடுச்சு. 15 நாள், 20 நாள், 30 நாள் ஆகுது, வரவே இல்லைங்க. அதுக்கப்புறம் நான் வந்து அதை பிடிச்சி அனுப்பிச்சா அவங்க அனுப்புகிறேன்னு சொல்லிட்டு பேமெண்ட்டே அனுப்பலைங்க. பணம் கடைசி வரைக்கும் வரல. அதுக்கப்புறம் சம்ஹாவ் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணி அது இன்னும் ப்ராசஸில் இருக்குங்க நண்பர்களே. அதுக்கப்புறம் இவ்வளோ அட்வர்டைஸ்மெண்ட்டு பேப்பரில், அதை மீன் ஃபேஸ்புக்கில் மற்றதில் வந்தாலும் அதை நான் பார்ப்பேன். அதை ஒரு ஸ்னாப்ஷாட் எடுத்துகிட்டு அதை அப்படியே கொண்டு போயிட்டு அமேசான்லேயோ இல்லைன்னா ஃப்ளிப்கார்ட்லேயோ இல்லைன்னா நல்ல ஒரு ரிலேபிளான ஒரு போர்ட்டலில் போயிட்டு அதை செக் பண்ணிவிட்டு அங்கே ஆர்டர் போடுறேங்க. இதுக்கு காரணம் என்னன்னாங்க, ஏன் நான் வந்து அடுத்த பொருளை நான் வாங்கலை அப்படின்னா, இதுவும் அது மாதிரி ஃபேக்காக இருக்குமோ, இதுவும் நம்மளை ஏமாத்திடுவாங்களோ. இது இப்போ நான் என்னுடைய அனுபவத்தை சொல்லும்போது உங்களுக்கு அது மாதிரி நீங்கள் ஏதாவது டிஜிட்டலாக ஏமாந்த உங்களுக்கு தருணம் இருக்குங்க. இப்போ எனக்கு ரீசெண்டாக அதே மாதிரி இன்னும் ஒரு பிரேக் டவுனுங்க. என்னென்னா, ரொம்ப அப்பாவியாக ஒரு பெண் ஒரு குரலுங்க. சார், நாங்கள் வந்து ஒரு பர்டிகுலர் இது டெலிஃபோனில் அந்த அந்த சொல்லுவாங்க இல்லைங்களா, சர்வீஸ் ப்ரொவைடர்கிட்ட வந்தது. ஒரு கிராமத்து பொண், அந்த குரல்லே ஒரு தன்மையாக ரொம்ப சாஃப்டாக, அதாவது பேசும்போதே ஒரு ரெக்வஸ்ட் ஆப்ளிகேஷன் கேட்குற மாதிரி இருந்தது. சொல்லுமான்னு நானும் ட்ரைனிங் ப்ரோக்ராமில் இருக்கவே, சார் உங்களுக்கு கங்க்ராச்சுலேஷன், நீங்கள் எத்தனை வருடமாக ஒரு 11 12 வருடமாக ஒரு நம்பர் யூஸ் பண்ணுறீங்க, அதனால் உங்களுக்கு ஓடிடி ஆப் வந்து நாங்கள் ஃப்ரீயாக தரோம். சரி ஏதோ பரவாயில்ல ஏதோ கொடுக்குறாங்கன்னு சொன்னோன்னே, ஓகேம்மா நீங்கள் அப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கு ஏதோ நான் பண்ணணுமா, எதுவுமே இல்லை சார், எல்லாம் ஃப்ரீ ஜியோ எதுன்னாங்க. அடுத்தது சார் உங்களுக்கு ஒரு மெசேஜ் வந்திருக்கு, அதை மட்டும் நீங்கள் அப்ரூவ் பண்ணால் நல்லாயிருக்கும், ஓடிபின்ற தகவலை சொல்லாமல் இதை சொல்லுங்கள் அப்படின்னாங்க. நானும் என்ன பண்ணிட்டேன், வெள்ளந்தியா ப்ரோக்ராமில் இருந்ததில் அந்த 4 நம்பர் டிஜிட் கொடுத்தோடனே அடுத்த சில நொடிகள்லேயே வருது, congratulation your mobile prepaid to போஸ்ட்பெய்டாக convert ஆயிடுச்சு அப்படின்னு வருது. பாருங்கள், நம்ம ஒருத்தவங்களுக்கு உதவி செய்யலான்னு போயிட்டு அது வந்து ஷாக்கிங்காக இருந்தது. அதுக்கப்புறம் அந்த ஃபோன்லேருந்து ஃபோன் அடிக்கிறேன், ஃபோனை எடுக்கலைங்க அவங்க. சரி நான் என்ன முடிவு பண்ணேன்னா, உடனே அந்த லஞ்ச் டைம் பிரேக்கில் நேராக கஸ்டமர் கேருக்கு ஃபோன் பண்ணி இது மாதிரி நடந்ததுன்னு சொன்னோன்னே, சார் தயவுசெய்து இது மாதிரி எதுவும் கொடுக்காதீங்க, இது மாதிரி நிறைய ஃபேக்காக நடந்துட்டு இருக்குது அப்படின்னாங்க. உடனே நான் என்ன பண்ணேன், கஸ்டமர் கேருக்கு ரெக்வஸ்ட் வச்சு உடனே ஒரு ஆஃப் அன் ஹவருக்குள்ளே அது உடனே பண்ணதால் திரும்பி நார்மலுக்கு வந்துருச்சுங்க. இப்போ இந்த செய்திலாம் எதுக்கு நான் பகிர்ந்துக்கிறேன்னாங்க, நிறைய நேரத்தில் நம்ம வந்து நம்பிக்கையை தான் விற்கிறோம், ஒரு பொருளை விற்கல, நம்பிக்கை விற்கிறோம். உதாரணத்துக்கு நீங்கள் ரியலாகவே சர்வீஸ் கொடுத்து நீங்கள் பண்ணுற ஒர்க்கை நேர்த்தியாக பண்ணி நல்ல ரிவ்யூ வாங்கி என்ன ஃபீஸ் கொடுக்குறாங்கன்றத விட என்ன மாதிரி அவங்க சாட்டிஸ்ஃபைடு, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நிறைய பேருக்கு அந்த கிராட்டிடியூடே கிடையாது. அதாவது கோ கெட்ட, அதாவது என்ன சொல்லுவாங்க, இன்னைக்கு என்ன கிடைச்சா போதும், ஹண்டர் அப்ரோச்சுன்றாங்க. பொதுவாக சேல்ஸ் எப்படி இருக்கணுமா, ஒரு நர்ச்சரிங் அப்ரோச் இருக்கணுங்களா, ஒரு ஆர்கானிக்காக வளர்கிற மாதிரி இருக்கணுங்களா. ஸோ அது மாதிரி இன்றைக்கி உதயசான்றோன் இன்னைக்கு வெற்றிகரமாக பயிற்சியில் நான் வந்து இன்றைக்கி ஒரு காட் கிரேஸ் வந்து பிஸியாக பண்ணிகிட்டு இருக்கேன்னா காரணம் வந்து நான் மார்க்கெட்டிங் பண்ணதை விட என்னுடைய பயிற்சியில் பயிற்சி எடுத்துக்கிட்டவங்க அவங்க போய் ஷேர் பண்ணி ப்ரோக்ராமுடைய ஃபீட்பேக், அதில் நடந்த மாற்றங்கள், அதனால் கிடைச்ச ஆர்டர்ஸ் தாங்க எனக்கு அதிகம். ஸோ இப்போ ஒரு முக்கியமான செய்தி என்னன்னாங்க, ஒருத்தர்கிட்ட போகிறோம், ஒருத்தர் நமக்கு பதில் சொல்லலை, ரெஸ்பாண்ட் பண்ணலைன்னா நான் என்ன நினச்சிப்பேன்னா மனசுக்குள்ளே இது வந்து எல்லாருக்கும் யூஸாக இருக்குன்றதுக்காக அப்படி ஒரு நபரை நான் பார்க்கவே இல்லை, அவர் யாருன்னே தெரியாது, அவர் பூமியில் இருக்காரா இல்லையான்னு எனக்கு தெரியாது அப்படின்ட்டு நீங்கள் அந்த ரிஜெக்ஷனை நீங்களும் ரிஜெக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்கள் மைண்டு பாசிட்டிவாக நீங்கள் அடுத்த காலம் நீங்கள் பார்க்க ஆரம்பிப்பீங்க. அதை பண்ணிட்டு அவர் வந்து எனக்கு மதிக்கலை, அவர் என்ன இப்படி நடத்திட்டாருன்னா ஒரு முறை தான் அவர் உங்களை வந்து அந்த ஹேண்டில் பண்ணார், ஐ மீன் உங்களை ரிஜெக்ட் பண்ணார். அதை நீங்கள் ரிஹர்சல் பண்ணி ரிஹர்சல் பண்ணி ரிஹர்சல் பண்ணி 100 முறையும் 1000 முறையாக அப்செட் ஆகிறதுக்கு காரணமாயிடுது இல்லைங்களா? என்னுடைய நண்பருங்க ரொம்ப அற்புதமாக ஒரு விஷயம் சொல்லுவார், தம்பி அவர் ஒரு ஆள், அவரே ஆள் இல்லைன்னுவார். அது மாதிரி நீங்கள் பிஸ்னஸ் எடுத்தது உங்களுக்காக, உங்கள் வளர்ச்சிக்காக. நீங்கள் என்ன தொழிலில் இருக்கீங்களோ, என்ன ஒர்க் பண்ணுறீங்களோ, நீங்கள் சூஸ் பண்ணி தான் வந்தீங்க. அவர் கூப்பிட்டேன் வரல, அவர் நான் ரொம்ப இன்வைட் பண்ணிட்டு இருக்கேன், அவர் டபாச்சிட்டே இருக்காரு, அவர் ஃபோனை எடுக்க மாட்டாரு அப்படின்னா அதுக்கு பல காரணங்கள் இருக்கு. போன முறை அதெல்லாம் பல முறை நீங்கள் பிஸ்னஸ் பண்ணும்போது நீங்கள் எப்படி நடந்துக்கிட்டீங்க, நீங்கள் வந்து கரெக்டாக ரிலையபிளாக ஒரு துறையில் நீங்கள் தொடர்ந்து செல்றீங்களா, நீங்கள் வந்து உங்களுடைய ட்ரஸ்ட் அதிகமாக இருக்கா அப்படின்னா அதெல்லாம் கூட ஒரு கொஸ்டின் மார்க் இருக்கு இல்லைங்களா? ஆனால் ஒரு முக்கியமான ஒரு சீக்கிரட்டை மட்டும் இப்போ சொல்ல விரும்புகிறேங்க. என்னன்னா லா ஆஃப் ஆவரேஜ் அப்படின்னு ஒன்று இருக்குங்க. லா ஆஃப் ஆவரேஜ்னா என்னன்னா, இப்போ உதாரணத்துக்கு பெஞ்சமின் ஃப்ராங்க்லின்ற ஒரு அற்புதமான ஒரு தத்துவ ஞானிங்க, அவர் ஒரு அருமையான விஷயத்த சொல்றாரு. என் வாழ்க்கையில் ஏர்லி டேஸ்லேயே ஒரு அருமையான விஷயம் எனக்கு கிடைச்சது. அது என்னன்னா, 10 முயற்சிகள் எடுக்கிறேன்னா 9 தோற்குது, 1 வெற்றி அடையுது. அப்போ நான் 9 முறை தோற்கிறதால 1 வெற்றி அடையுதுன்னும் போது என்னுடைய தோல்விகளின் ரேஷியோவை அதிகப்படுத்தினேன், எனக்கு வெற்றியும் அதிகமாச்சு அப்படின்றாரு. அப்போ என்ன பண்ணணும்னாங்க, இப்போ நீங்கள் எளிமையாக நீங்களே வீட்டிலேயே ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்களேன். ஒரு நாணயத்தை தூக்கி போடுங்க, மேலே தூக்கி போடுங்க, சுண்டி போடுறோம் இல்லையா, டாஸ் போடுறோம் இல்லையா, நீங்கள் எனக்கு தலை வேணும்னு கேளுங்க, கண்டிப்பாக 3 முறை தலை வரும், இல்லைன்னா ஒரு முறையாவது வந்திருக்கும். ஆனால் 7 முறை 9 முறை பூ வந்தால் கூட ப்ராபபிலிட்டி கண்டிப்பாக உங்களுக்கு தலை விழும். அப்போ நம்ம உழைப்புக்கு பலன் உண்டு.
அப்போ நம்ம முயற்சியை அதிகப்படுத்தணும். உங்களுடைய கமிட்மெண்ட்டு, உங்களுடைய செயல்களில் உண்மையை, நேர்த்தியை, தரத்தை ஒரு தரமாக உங்கள் செயல்களை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா இந்த பிரபஞ்சம் உங்களுக்கான, உங்களுடைய வளர்ச்சிக்கான, உங்களுடைய வெற்றியை அது நிச்சயமாக தருன்றதான் என்னுடைய உறுதியான செய்திங்க. அப்போ யார் வரல, யார் வராங்க, நீங்கள் எடுத்த முடிவு, அந்த முடிவில் தொடர்ந்து செல்லுங்க. திரும்பவும் சொல்கிறேன், அவர் ஒரு ஆள், அவரே ஆள் கிடையாது. அதே மாதிரி இன்னும் கூட சில பேர், எனக்கும் கூட சில நேரத்தில்ங்க சில பேர் என்னை வந்து அவங்க வந்து சரியாக ஹேண்டில் பண்ணல. நான் நினச்சிட்டேன் அப்படி ஒரு நபர் இந்த உலகத்தில் இல்லை, அவர் நான் பார்க்கவே இல்லை, அவர் யாருன்னே தெரியாது அப்படின்ட்டு அவங்கள அந்த எண்ணத்தை அப்படியே கட் பண்ணி விட்டுட்டு என் வேலையை நான் பார்க்குறேங்க, அவ்வளோதான். காலம் உணர்த்துங்க, காலமும் காட்சிகளும் மாறணுவாங்கல்ல. இன்னைக்கு வெற்றிகரமாக சாதனையாளராக இருக்கிற மனிதர்கள்லாம் ஒரு ஏழ்மை குடும்பத்தில், ஏழ்மை பின்னணியில், ரொம்ப கஷ்டத்தில் அவங்களுக்கு இறைவன் கொடுத்த நல்ல வாய்ப்பை சரியாக பயன்படுத்தினதால அவங்க வெற்றி அடைஞ்சிருக்காங்க. அதனால இன்னைக்கு சாதாரணமாக இருக்கவங்கள அவங்க கிள்ளுக்கிரியா நினைக்கிறதுல எந்த விதத்துலையும் நியாயம் கிடையாதுங்க. நானும் ஒரு காலத்தில் சாதாரண மனிதனாக இருந்து தான் இன்னைக்கு சாதனையாளனா மாறி இருக்கேன். இன்னைக்கு நிறைய பேர் கேட்பாங்க, என்ன சொல்கிறேன், ரொம்ப ஹம்பிளாக இருக்கீங்க, எல்லாத்தையும் அரவணைச்சு போகிறீங்க, ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக பேசுகிறீங்க. காரணம் என்னென்னா, நான் பழசை நினச்சி பார்க்குறேங்க. அந்த பழைய நினச்சி பார்க்கும்போது நான் அவங்க செய்த தவிர நான் செய்யக்கூடாது இல்லை, அதனால நான் எந்த அளவுக்கு டவுன் டு எர்த்தாக இருக்கணுமோ அதை நான் முயற்சி பண்ணுறேங்க. அதுதான் அவங்களுக்கும் நான் செய்யக்கூடிய நல்ல விஷயம் நான் பார்க்குறேன். அதனால நம்ம வந்து ரிஜெக்ஷனை ரிஜெக்ஷனாக பார்க்காதீங்க, ப்ராபபிலிட்டியை அதிகப்படுத்துங்க, முயற்சியை அதிகப்படுத்துங்க, நிச்சயமாக வெற்றி நிச்சயமாக இருக்குங்க. அனைவருக்கும் வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.